அவரை பார்க்கிறார்கள் எல்லோரும் எல்லோரும் பார்க்கிறார்கள் வெண்மையான ஆடை அவர் மதீனா வாசி அல்ல வெண்மையான ஒரு ஆடையில் வருகிறார் அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது அலிபின் அபி தாலி பிறகு எல்லானவர்கள் விவரிக்கிறார்கள் ஒவ்வொரு சகாபாக்கள் விவரிக்கிறார்கள் அடர்த்தியான முடி கருப்பு முடி நன்றாக வாரியிருக்கிறார் ரொம்ப அழகாக இருக்கிறார் அவரை பார்க்கிற நேரம் அவர் மதீனா வாசி அல்ல அவர் பிரயாணி

அவருடைய துடையில் வைத்துக் கொண்டார் என்று வருகிறது வந்த உடனே கேட்கிறார் எல்லாரும் பார்க்கிறார்கள் ஏன் ஜம்புக்கா மாறி இருக்கிறார் பாலைவனத்தில் வந்தால் எப்படியுமே அந்த வேர்வை வெக்கை தெரிய ஆரம்பிக்கும் இப்படி கண்டிஷனா இல்லை அல்லாவுடைய வந்தவர் முண்டை கேட்கிறார் அழகாக உட்கார்ந்து இருக்கிறார் முட்டோட முட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது மல் இஸ்லாம் என்று கேட்கிறார் மல்ஹீமான் என்று கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் ஹாமந்தூபில்லா யோமலாய குத்தூ அப்படி என்ற சூழ்சல்லாசியல் உமலாய கத்தியோ குத்துபி என்று ரசூல்லா பதில் கொடுக்கிறார்கள் இப்படியே கேட்குறா மல்யா ரசா என்று கேட்குறார் இப்படியே கேள்வி கேட்கிற நேரம் சஹாபாக்கள் பார்த்து கொண்டு ஒரே ஒரு கேள்வி கேட்பார் முழு சபையுமே அதிர்ந்து போயிரும் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த பதிலுக்கு மத்த வந்தவர் கேட்பார் யாரசூல் அல்லாஹ அல்லாஹ்வுடைய தூதரே எப்பொழுது மருமை வரும் சொல்ல முடியுமா என்று கேட்பார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா வளமையாக யாராவது இந்த கேள்வியை கேட்டால் இந்த கேள்வி ஆனால் பதில் புதிதாக இருந்தது ஏனென்றால் இதுக்கு முன்னாடி பலர்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதர் சல்லா கொலை செல்லும் அவர்கள் என்ன பதில் கொடுப்பார்கள் என்னப்பா மருமைக்கு தயாரிச்சு வச்சிருக்கிற மருமை இப்ப கேட்கிறேன் மருமை எப்போ வரும் கேட்கிறாயே மருமைக்கு என்ன தயாரித்திருக்கிறாய் அல்லாஹுடைய தூதர் சல்லி செல்லம் இன்றைக்கு கொடுத்த பதில் அப்படிப்பட்ட அவரை பார்த்து கேட்பார்கள் யார் என்னிடம் இந்த கேள்வியை கேட்கிறீர்களோ கேட்கிற நீங்கள் கேட்கப்படுற என்னை விட இந்த விஷயத்திலே அறிந்தவர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லா அவர்கள் சொல்கிறார்கள் யார் சாயில் மசூல் பேரை சொல்லவில்லை ஆனால் ஆச்சரியமான ஒரு பதில் ஏன் ஆச்சரியம் இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு ஆள் வர்றாரு என்னிடம் கேள்வி கேட்கிறார் அவர் என்னுடைய உஸ்தாத் நான் கேட்கிறேன் உஸ்தாத் நீங்கள் என்னிடம் கேட்கலாமா நீங்கள் தான் எனக்கு படித்து தந்தவர் அப்படி என்றால் நான் உஸ்தாத் என்று சொல்லுவேன் பேரை சொல்லுவேன் அல்லாவுடைய தூதர் பேரை சொல்லவில்லை பல வருடங்கள் கண்டு பழக்கமானவர் போன்ற பதில் கொடுத்தார்கள் கேள்வி கேட்கிறவர் கேட்கப்படுபவர் சபையிலே எல்லோரும் அறையில் நடக்கவில்லை பகிரங்கமாக நடக்கிறது எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்த பிறகு என்னிடம் கேட்பவர் என்னை தான் சொல்லாமல் சொன்னார் யார் என்னிடம் கேட்கிறாரோ கேட்கப்படுகிற என்னை விட உங்களுக்கு தெரியும் சொல்லிவிட்டு நான் அடையாளங்கள் வேண்டுமானால் சொல்லுகிறேன் ஒரு கருப்பு ஒட்டகத்தை மேய்க்கக்கூடிய ஒரு அரபி யார் ஒரு அடிமை காலுக்கு செருப்பு போட வக்கில்லாதவர் செவப்பு ஒட்டகத்தை மேய்த்தால் அவர்கள் பணக்காரர்கள் கருப்பை மெய்த்தால் அவர்கள் பரம ஏழைகள் காலுக்கு செருப்பு போட முடியாத கருப்பு ஒட்டகத்தை மெய்க்கிறவர்கள் எல்லாம் உயரமான கட்டிடம் கட்டுவார்கள் அது வரைக்கும் மறுமை வராது சகிள் முஸ்லிம்களே ஒன்பதாவது செய்தி அல்லாவுடைய நல்லடியார்களே உங்களை விட இதை சிறப்பாக பார்ப்பதற்கு யாருக்கும் முடியாது இந்த பாலைவனம் இன்றைக்கு எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது அருமை அழைகி சலா அன்றைக்கு சொல்லுகிற நேரம் ஒரு ஈச்சப்பழத்தை பிரித்து ரெண்டு பேர் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து பங்கு போட்டு சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள் அந்த காலத்தில் சூழ்நிலை என்ன சொன்னார்கள் தெரியுமா செருப்பு அணிவதுக்கே வக்கில்லாத கருப்பு நிற ஒட்டகத்தை மேய்க்கக்கூடிய அடிமைகள் உயரமான கட்டிடங்கள் கட்டுவார்கள் அது வரைக்கும் அருமை வராது என்றார்கள் அந்த செய்தி ஒரு புற அப்படியே அப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்க அவர் அப்படியே எழும்புவார் எழும்பி அப்படியே அந்த போய் திரும்பி விடுவார் யாரும் அவரை பிடிக்க மாட்டார் இந்த அதீஸ் எல்லாருக்கும் தெரியும் முனியல் இஸ்லாம் ஹம்சின் இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது வரக்கூடிய இந்த அதீஸ் எல்லோரும் படி திரும்ப அவர் கதவு வரைக்கும் போவார் போன உடனே அவர் அப்படியே திரும்பி விடுவார் யாரும் அவரோட பேச மாட்டார்கள் எழும்பி போய் விடுவார் அவரை கொஞ்சம் கொண்டு கூட்டி வாங்களேன் அவரை வாங்கலேன் எல்லோரும் எழும்பி போவார்கள் தேடி தேடி பார்ப்பார்கள் அங்கும் இங்குமாக தேடுவார்கள் அல்லாக மீது ஆணையிட்டு சொல்கிறேன் அந்த பாலைவனத்தில் அந்த மதீனத்து நகரத்தில் சல்லாடை போட்டு தேடினாலும் அவர் கண்ணுக்கு தரிப்பட மாட்டார் சஹாபாக்கள் வந்து சொன்னார்கள் யாரோ சொல்லல்லா அல்லாஹ் தூதரை அவரை காணவில்லை யாரோ சொல்லல்லா அவரை காணவில்லை யாரோ சொல்லல்லா அவர் மறைந்து விட்டார் யாரோ சொல்லல்லாஹ் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் யாரு தெரியுமா அது யாரு தெரியுமா ஓஹு ஜுக்ரில் அவர் ஜிப்ரீல் அலைகிஸ்லாத்துவசலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா நான் கேட்கிற அந்த இடத்திலே ஜிப்ரி அலி சலாத்து அவர்கள் வந்து மனித தோட்டத்தில் வந்து இந்த குருவானிலே புதுசாக சேர்த்த வகை எது ஆயத்து எது வளமையாக வருகிற குருவானில் வளமையாக அல்லாஹ் வகை அறிவித்துக் கொண்டிருந்தான் மனித தோட்டத்தில் மக்கள் மன்றத்திலே சமூகம் அளித்து அன்றைக்கு இறங்கி ஆயத்தை காட்ட வேண்டும் இல்லை எது புதுசாக சொல்லிக் கொடுத்தாரா ஆமந்து பில்லா தெரியாதா கேள்வி அவர் கேட்டார் ரசூலுல்லா பதில் கொடுத்தாங்க அப்ப ஏன் வந்தா அப்ப ஏன் வேற அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த மக்களுக்கு மறுபடியும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் இருக்கிறாரே பாருங்கள் அந்த ரஹமான் இருக்கிறான் இந்த தூதர் பொய் அல்ல நீங்கள் முழுக்க முழுக்க உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள் நீங்கள் உங்களுடைய சுகங்களை செல்வங்களை சொத்துக்களை எல்லாம் அவருக்காக அர்ப்பணித்திருக்கிறீர்கள் மறுபடியும் உங்களுடைய ஈமானை புதுப்பிப்பதற்காக பாலைவனத்து மண்ணிலே அல்லா அவர்களுடைய கல்விகளை குளிர வைப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினார் வருகிற நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு தெரிந்திருக்கும் ஜிப்ரீல் என்று அஸ்ஸலாமு அலைக்கும் ஜிப்ரீல் என்று ஏன் கெட்டுப்பிடிக்கவில்லை யாராவது ஒருவர் புதுசாக நீங்கள் உங்களுடைய ஊர்களுக்கு போகிற நேரம் அல்லது உங்களுடைய ஊரார்களை சந்திக்கிற நேரம் நீங்கள் கெட்டு பிடித்து அவர்களோடு எவ்வளவு நீங்கள் கொஞ்சுவீர்கள் உங்கள் பாசத்தை அன்பை பரிமாறி கொள்வீர்கள் உத்தரவு என்ன தெரியுமா நபியே வாய் துறக்க கூடாது வாய் துறக்க கூடாது சும்மா இருக்க வேண்டும் எல்லாரும் அவரை பார்த்தார் ரசூலுல்லாவுக்கு தெரியுமா வல்லாஹி தெரியும் வல்லாஹி தெரியும் எப்படி தெரியும் கேள்விக்கு பதில் கொடுத்து விட்டார் ரசூலுல்லா மத்த சாண்டி கேட்கிற நேரம் என்ன சொன்னார் என்னிடம் யார் கேள்வி கேட்கிறீர்களோ ஷாயில் யார் கேள்வி கேட்கிறீர்களோ கேட்கப்படுகிற என்னை விட அந்த விஷயத்தில் தெரிந்தவர் என்று சொன்னார் இது மதீனாவிலே ரசூலுல்லாவை விட ஒரு நபியா ரசூலுல்லாவுடைய அறிவை மிஞ்சிய ஒருவரா இல்லவே இல்லை அல்லாவுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் ரசூலுல்லாவுக்கு தெரியும் ஏன் போகிற நேரத்திலாவது சஹாபாக்களே சஹாபாக்களை ஜிப்ரிகளை பாருங்கள் சலாம் கொடுங்கள் ஏன் சொல்லவில்லை தெரியுமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவர்கள் என்னை உங்களை அல்ல ஜிப்ரீல் அலை உடைய மேல்நிலை சாய்ந்து விடுவார்கள் அப்படியே தலைகளை போய் எகுதிகளுக்கு காட்டுவார்கள் உங்களுக்கு எதிரி இதுதான் எங்களுடைய சிப்பரையில் பாருங்கள் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள் எல்லாம் உடைய அங்கேயே இருந்து விடுவார்கள் அவரை விடமாட்டார்கள் பிடித்துக் கொள்வார்கள் அந்த உணர்வு அதிகமாக அங்கே வெளிவரக்கூடாது அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை காட்டி மறைத்து விடுவான் அல்லாஹ் அப்படியே வைக்க மாட்டான் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து போன பிறகு பாபுல் இருந்து திரும்பினதுக்கு பிறகு ரசூலுல்லா சொன்னார்கள் ஒரு ரிவாயத்தில் வருகிறது உமர் ரலியல்லாஹு அவர்கள் யா ரசூலுல்லா அவரை தேடி விட்டேன் காணவில்லை ரசூலுல்லா சொன்னார்கள் ஓஹோ ஜிப்ரீல் அல்லாவிடம் இருந்து ஜிப்ரில் வந்து விட்டு போறார் சகோதரர்களே அந்த நாள் அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கு மதீனத்து பள்ளிவாசல் மண்ணை மிரித்து விட்டு ஜிப்ரியில் அலேஹி சலாத்து வந்து போன நாள்